السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. வரும் காலங்களில் நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை வழங்கி அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், ரஹிமல்லாஹு மன் யஸ்ஸர அலா முஅஸிரின். ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா ரஹமத்து செய்வானாக, ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. எந்த மனிதன்? யஸ்ஸர அலா முஅஸிரின், கடனாளிக்கு வசதியை ஏற்படுத்தி கொடுத்தானே, கடனாளிக்கு அவன் கடனை அடைப்பதற்கான தவணை வந்த பிறகு கடனை அடைக்கும் தவணை வந்து கடனை அடைப்பதற்கான பணம் இல்லாமல் சிரமப்பட்ட கடனாளிக்கு பரவாயில்லை, சில காலங்கள் கழித்து கொடு என்று சொல்லி அவகாசத்தை கொடுக்கும். கடனை அடைக்க முடியாமல் சிரமப்பட்ட கடனாளிக்கு அவகாசத்தை கூட்டி கொடுத்து அவனுக்கு கடனை அடைப்பதற்கான ஒரு வசதியை, ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தானே, அவனுக்கு அல்லாஹ் ரஹமத்து செய்யட்டும் நான் துவா செய்கிறேன். ரசூலுல்லாஹ் ஒண்ணு, கடனாளிக்கு அவகாசம் கொடுத்தார், அல்லது அதை விட தாராளமாக அல்லது மகா அன்பு, கடனாளியின் கடனையே மன்னித்து விட்டு விட்டார். பரவாயில்லப்பா, நீ ரொம்ப கஷ்டப்படுற, அல்லாஹ் எனக்கு வசதியை கொடுத்திருக்கிறான், நீ கஷ்டப்படுற, நீ உன்னை நான் பணம் வாங்காட்டா ஒண்ணு குறைஞ்சு போக மாட்டேன், பரவாயில்ல, நீ பணத்தையே தர வேண்டாம். இந்த மனசை அல்லாஹ் நமக்கு தருவானாக. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், செலவு செய்யப்பட வேண்டிய காரியங்களுக்கு செலவு செய்யாமல் எந்த பணத்தை பேங்கிலே போட்டுவிட்டு போகிறோமோ, எந்த பணத்தை நிலத்திலே போட்டுவிட்டு போகிறோமோ, எந்த பணத்தை வீட்டிலே போட்டுவிட்டு போகிறோமோ, எந்த பணத்தை சொத்தாக சேர்த்து விட்டு போகிறோமோ, 4 பேர் கொடுத்தா பசி அடங்குவான், 4 பேர் கொடுத்தா உங்க வீட்டுல இருப்பான், 4 கொமரு கரை சேரும், 4 கஷ்டப்பட்டவன் படிப்பான், 4 நோயாளிகளுடைய நோய் சரியாகும். அந்த காசையை நீ வச்சிருக்கிறிய, வரும்போது கொண்டு வந்தியா? அருணக்குடி இல்லாம தானே வந்த, ஒண்ணுமே இல்லாம தானே போற. அல்லாஹ் கொடுத்த காசை கொண்டு போறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. 4 பேருக்கு சேர்த்து தான் அல்லாஹ் உனக்கு கொடுத்துருக்கான். அரசாங்கம் சட்டமன்ற தொகுதின்னு சொல்லி, சட்டமன்ற தொகுதிக்கான நிதி வளர்ச்சின்னு சொல்லி ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் அரசாங்கம் காசு கொடுக்குது. அது அவனுக்கா தொகுதிக்கா? யாருக்கு? தொகுதிக்கு. அதே போலத்தான் அல்லாஹ் உன்னை பணக்காரன்னு ஆக்கி வச்சிருக்கிறான்னு சொன்னா உன் குடும்பத்தை காப்பாற்ற இல்லை, உன் ஊரை காப்பாற்றுறதுக்கு. நல்ல வசதியா இருக்கிற, நல்ல பணத்தை சேர்த்து வச்சிருக்கிற, உனக்கு நல்ல தெரியும் என்ன செய்ய போற. கூட கொண்டு போற பணம் இருக்குது, உன் கூட வராது. ஆனா மறுமையில வந்து நரகத்துல உன்னை தள்ளி விட்டுரும். எந்த பணத்தை நீ அநியாயமா சேர்த்து வச்சுட்டு போறியோ அந்த பணம் நரகத்திலே தள்ளுமே தவிர ஒரு காலமும் உனக்கு சொர்க்கத்தை வாங்கி தராது. அன்பர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடனாளிக்கு அவகாசம் அளித்தான் அல்லது கடனையே மன்னித்தானே அவனுக்கு நான் அல்லாஹ் அருள் என்றும் என்று துவா செய்கிறேன். என்னப்பா, யாரை பார்த்தாலும் துவா செய், யாரை பார்த்தாலும் துவா செய் சொல்றோம், சொல்லத்தான் செய்யணும். ரசூலுல்லாஹ் துவா செய்றாங்களே, அந்த துவாவை வாங்க. ரசூலுல்லாஹ் செஞ்ச துவாவை வாங்குறதுக்கு என்னமெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யாம ரசூலுல்லாஹ்வை சங்கடப்படுத்தக்கூடிய காரியத்தை செஞ்சுட்டு, அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய காரியத்தை செஞ்சுட்டு துவா செய் துவா செய் என்று நாம் சொல்லுகிறோமே, சொல்லத்தான் வேண்டும். யார் துவா ஏற்கப்படும் என்று தெரியாது. அதை விட முக்கியமானது ரசூலுல்லாஹ் துவா செஞ்சு வச்சிருக்கிறாங்க, இதை செஞ்சா ரசூலுல்லாஹ்வோட துவா கிடைக்கும், அதை செய்ய என்று நாம் யோசிக்க வேண்டும். நண்பர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பழக்கம், பள்ளிவாசலுக்கு ஜனாசா வந்தா ரசூலுல்லாஹ் உடனே தொழ வைக்க மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் இமாம் அப்படி கேட்டா வேலையை விட்டு நீக்கிடுவாங்க. நண்பர்களே, ரசூலுல்லாஹ் என்ன கேட்பாங்க தெரியுமா? இந்த ஜனாசா கடனாளியான்னு கேட்பாங்க. அதுதான் சட்டம், அதுதான் சட்டம். கடனாளியான்னு கேட்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? கேப்பா யாருப்பா பையன் வாப்பா, அந்த பையன் வருவான், எங்க வாப்பா கடனுக்கு நான் போகணும், அதோடு முடிஞ்சு போச்சு. அவன் யார்கிட்ட போய் கேட்கவும் மாட்டான், எங்க வாப்பா கடன் வாங்கினாரா அப்படி கேட்கவும் மாட்டான். யாரு வந்து கேட்டா கொடுக்கவும் மாட்டான். இப்படித்தான் நம்ம பிள்ளைங்க அல்ல, நம்ம பிள்ளைங்க அப்படி ஆகாம அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம போகும்போது கடனாளியா போயிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு ஜனாசா வந்து அது சொல்லுன்னா கேட்பாங்க, கடனாளியான்னு கேட்பாங்க. அது போன்று ஒரு ஜனாசா பள்ளிவாசலுக்கு வந்துச்சு. பெருமானார் கேட்டாங்க, ஹல் அலா சாஹிபிக்கும் தைனும், இந்த சஹாபிக்கு கடன் பாக்கி இருக்கிறதா இந்த மையத்துக்கு கடன் பாக்கி இருக்கிறதா என்று கேட்டாங்க. சஹாபாக்கள் ரொம்பலாம் சொல்லல, தீனா ராணி யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, 2 தங்க காசுகள் இவருக்கு கடன் பாக்கி இருக்கிறது. ஒரு ஆள்கிட்ட 2 தீனாரு 2 தங்க காசு வாங்கினாரு, கொடுக்கவும் இல்லை, கொடுக்கறதுக்கான காசை வச்சுட்டும் போகல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆஹா, இவருக்கு நான் தொலை வைக்க மாட்டேன். ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய இறக்க முடிவங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய கருணை உடையவங்க. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொன்னா, ரப்புல் ஆலமீன், அகில உலகத்திற்கும் நான் இறைவன், ரஹமத்துல் ஆலமீன், அகில உலகத்திற்கும் என்னுடைய நாயகம் கருணையாளர். நான் அகில உலகத்திற்கும் இறைவன், அதே அகில உலகத்திற்கும் என்னுடைய நாயகம் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணையாளர் என்று அல்லாஹ் பாராட்டி சொன்னானே, அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆஹா, மனிதனுடைய உரிமையில இவன் கை வச்சுட்டான், அதனால இந்த சஹாபிக்கு நான் தொலை வைக்க மாட்டேன். சல்லு அலா சாஹிபிக்கும், உங்கள் தோழருக்கு நீங்களே ஜனாசா தொழுகை நடத்தி கொள்ளுங்கள், நான் இமாமா நிற்க மாட்டேன். யாரு சொல்லிட்டாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜனாசாவுக்கு ஒரு சஹாபிக்கு சொல்லிட்டாங்க. அன்பர்களே, அந்த சபையில எத்தனையோ சஹாபாக்கள் இருந்தாங்க. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, பரிய மின் தைனிஹி, இந்த மையித்து கடனை விட்டும் நீங்கி கொண்டது, இந்த மையித்து கடனை விட்டும் தப்பித்துக் கொள்கிறது. ஏன் தெரியுமா? வாமினுன் லிமா அலைஹி, அவர் கடனுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். யார் சொல்றா, அவரை வாங்கிய கடனை நான் கொடுக்கிறேன், அவருக்கு குலவைங்க என்பதாக ரசூலுல்லாஹ் ஹஸ்ரத் அலி சொன்னாங்க. இப்படிப்பட்ட விசாலமான உள்ளத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு நசீபாக்கி தருவானாக. உடம்பு விசாலமா இருந்து பிரயோஜனம் இல்லை, எது விசாலமா இருக்கணும்? உள்ள விசாலமா இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிட்டு அலைகிறோம், 40 இன்ச்சு நெஞ்சி, 40 இன்ச்சு நெஞ்சி, அதை வச்சு மண்ணெண்ணெய் போடு, அதை வச்சு என்ன செய்யா, 40 இன்ச்சு நெஞ்சு பெருசாக என்ன பண்றது, எல்லாத்துக்கும் அநியாயம் பண்றியே. அன்பர்களே, மனசு பெருசாக இருக்கு. அன்பர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ரத் அலிக்கு துஆ செஞ்சாங்க. கடனை அடைக்கிறதுக்கு இவர் முன் வந்தார்ல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏ அலி ஜஸாக்கல்லாஹ் கைர், அலியே அல்லாஹ் உனக்கு நற்கூலியை தருவானாக. மற்றவங்கெல்லாம் ஜஸாக்கல்லாஹ் என்று சொல்றதுக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய வித்தியாசம். ஜஸாக்கல்லாஹ், அலியே அல்லாஹ் உனக்கு சிறந்த ஜஸாக்கல்லாஹ் கைர், அல்லாஹ் உனக்கு சிறந்த நற்கூலியை தருவானாக என்று துஆ செஞ்ச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்த துவா அவருக்கு மட்டுமாங்க, ஹஸ்ரத் அலிக்கு மட்டுமா இல்லை, யாரெல்லாம் கடனாளிகளுடைய கடனை அடைப்பதற்கு அவகாசம் தருவார்களோ அல்லது கடனாளிக்கு கடனை விட்டு மன்னிப்பு கொடுப்பார்களோ அல்லது அடுத்த கடனாளிகளுடைய கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வார்களோ அவர்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜஸாக்கல்லாஹ் சொல்கிறார்கள். நண்பர்களே, மேலும் பெருமானார் துவா செஞ்சாங்க, பக்கல்லாஹு ரிஹானக யௌமல் கியாமா, அலியே கியாமத் நாளையிலே அல்லாஹ் தஆலா உனக்கு நரக விடுதலையை தருவானா. இதே போல கமா பக்கத்த ரிஹான அஹீக்கல் முஸ்லிம, உன்னுடைய சகோதர முஸ்லிமுடைய அடமான, உன்னுடைய சகோதர முஸ்லிமை அடமானத்தை விட்டு கடனை விட்டு அவருக்கு நீ விடுதலை தந்ததை போல, சகோதர முஸ்லிமுக்கு அடமானத்தை விட்டு கடனை விட்டு அவருக்கு நீ விடுதலையை தந்ததை போல மறுமையிலே அல்லாஹ் உனக்கு நரக விடுதலை தருவானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ரத் அலிக்கு துவா செஞ்சாங்க. துவா செஞ்சுட்டு பெருமானார் சொன்னாங்க, லேச மின் அபதின் யக்தி அன் அஹீஹி தைனன் இல்லா ஃபக்கல்லாஹு ரிஹானஹு யௌமல் கியாமா. யாரெல்லாம் இந்த உலகத்திலே சகோதர முஸ்லிமுடைய கடனுக்கு கடனை நிறைவேற்றுகிறாரோ அவர் அப்படிப்பட்ட எல்லா முஸ்லிமுக்கும் அல்லாஹ் தஆலா மறுமையிலே விடுதலையை தருவான், நரக விடுதலையை தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அந்த சபையில இருந்த ஒரு அன்சாரி சஹாபி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீ அலியின் ஹாதா காஸா, சகோதர முஸ்லிமுக்கு கடனை விட்டு விடுதலையை தந்தால் மறுமையிலே நரக விடுதலை உண்டு என்று தாங்கள் சொல்லுகிற இந்த கருத்து ஹஸ்ரத் அலிக்கு மட்டும் உரியதா அல்லது எல்லோருக்கும் உரியதா என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பல் மாறாக முஸ்லிமீன், எல்லா முஸ்லிமுக்கும் இந்த துவா உண்டு. யார் யாரெல்லாம் சகோதர முஸ்லிமுடைய கடனை மன்னிப்பார்களோ அவர்கள் அனைவருக்கும் மறுமையில நரக விடுதலை உண்டு என்று துவா செய்தார்கள். சொர்க்கத்தில் சொர்க்கமான சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாரகுத்னி கிதாபிலே இந்த அருமையான ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இன்னொரு செய்தி, முற்காலத்திலே ஒரு வியாபாரி இருந்தார். முற்காலத்திலே ஒரு வியாபாரி இருந்தார். அந்த வியாபாரி யுதாயினுன்னா மக்களுக்கு கடன் கொடுப்பார். அந்த காலத்திலே பாருங்க, கடன் கொடுக்காம என்ன பண்ண முடியல, வியாபாரம் இந்த காலத்திலே பண்ண முடியும். வியாபாரத்தினாலே கடன் கொடுத்தா தான் பண்ண முடியும். அன்பர்களே, அவர் கடன் கொடுத்தார் மக்களுக்கு. கடன் கொடுத்த அவர் தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே அவர் சொன்னார், ஏப்பா உங்க பணக்காரங்களுக்கும் கடன் கொடுத்துருக்குறோம், கஷ்டப்பட்ட ஆட்களுக்கும் கடன் கொடுத்துருக்குறோம், கஷ்டப்பட்டவங்க கடனை அடைக்க முடியாம சிரமப்படும் பொழுது பொய்தாரா மோசிரன், கடன் வாங்கிய அந்த ஏழை கடனை அடைக்க முடியாமல் சிரமப்படுவதை பார்க்கின்ற போது அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்னார், தஜாவசு அன்ஹு, அந்த ஆள் கடன் வாங்கினா ரொம்ப ஏழையா இருக்கிறான், கடனை தர முடியாம கஷ்டப்படுறாப்பா, அவனை மன்னிச்சுடுங்க, அவன் பணத்தை திரும்ப என்ன செய்யாதீங்க, கேட்காதீங்க, விட்டு கொடுத்துடுங்க. லஅல்லல்லாஹ ஐயத்தஜாவச அன்னா, நாம் கடன் வாங்கி அவனை அவன் கஷ்டப்படுகிறான் என்பதற்காக அந்த கடனை வாங்காம மன்னிச்சா அதை வச்சு மறுமையில அல்லாஹ் நம்மை மன்னிக்க வாய்ப்பு இருக்கிறது, எனவே மன்னித்து விடுங்கள் என்று தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய ஊழியர்களுக்கும் அவர் சொல்லிக் கொண்டே இருந்தார். அதே போன்று அந்த வியாபாரி மௌத்தா போன பிறகு மறுமையில் அல்லாஹ்வுடைய அந்த ஆணுடைய ஆன்மா, அந்த வியாபாரியுடைய ஆன்மா மரணத்திற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் சென்ற போது அல்லாஹ் தாலா அந்த வியாபாரிகிட்ட கேட்டான், உலகத்துல நீ எனக்காக என்ன அமல் செஞ்ச, என்ன புண்ணியத்தை நீ கொண்டு வந்திருக்கிற என்பதாக அல்லாஹ் தாலா அந்த வியாபாரி இடத்திலே கேட்டபோது அந்த வியாபாரி நன்றாக யோசித்து விட்டு சொன்னார், யா அல்லாஹ், ஒரு புண்ணியத்தை நான் செய்யல, பாவம் எக்கச்சக்கமா இருக்கு, ஏகப்பட்ட பாவம் இருக்கு, ஒரு புண்ணியமும் ஒரு அமலும் நான் செய்யலை என்பதாக அந்த வியாபாரி சொல்வார். அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன்? அல்லாஹு தாலா இல்லை இல்லை, நன்றாக நீ யோசித்திருப்பார், நன்றாக யோசித்திருப்பார் என்று அல்லாஹு தாலா மீண்டும் மீண்டும் சொன்னபோது அந்த வியாபாரி சொன்னார், இறைவா, நான் உலகத்தில் வாழ்ந்த பொழுது கஷ்டப்பட்ட ஆட்கள் கடனை தர முடியாம கஷ்டப்பட்ட போது அந்த கடனை நான் மன்னித்தேன். அப்போது அல்லாஹ் தாலா சொன்னான், உனக்கே இந்த அளவுக்கு இரக்கம் இருக்குமானால் உனக்கு இரக்கத்தை சென்ற நான் எவ்வளவு பெரிய இரக்கம் உடையவன், என் அடியானை மன்னித்த உன்னை மன்னிப்பது எனக்கு கடமையாக இருக்கிறது. எனவே கடனை நீ மன்னித்தாயே, அதற்காக உன்னை மன்னிக்கிறேன், போ, அனைத்து பாவங்களையும் மன்னிக்கிறேன், போ சொர்க்கத்திற்கு, நன்மைகளை இல்லாவிட்டால் பரவாயில்லை, என் அடியானை மன்னித்தாயே, அந்த ஒன்று போதும் சொர்க்கத்திற்கு என்று அல்லாஹ் சொல்லி அந்த அடியானை சொர்க்கத்துக்கு அனுப்பினான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி ஷரீஃபிலே இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். நண்பர்களே, எனவே நபிகளுடைய துவா யாருக்கு கிடைக்குதுங்க? யாரு பணம் வச்சிருக்கிறாங்க, யார்கிட்ட தேவைக்கு போக பணம் இருக்குதோ, அதிகப்படியான பணம் யாருடைய பேரத்துல இருக்குதோ அவங்க என்ன செய்யணும்? இல்லாதப்பட்ட ஆட்கள் கடன் கேட்டா கடன் கொடுக்கணும். அதை விட சிறந்த மனசு தெரியும், யார் கஷ்டப்படுறான்னு தெரியும். கடன் கேட்காட்டாலும் கூப்பிட்டு கொடுக்கணும். ஏப்பா தேவைப்பட்ட கடன் வாங்கிக்கோ அப்படின்னு கூப்பிட்டு கொடுக்கணும். அப்படி அடுத்தவங்களுக்கு யாரு கடன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் துஆ செய்றாங்க. கடன் கொடுத்துட்டு கடனை அடைப்பதற்கு யார் டைம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் ரசூலுல்லாஹ் துஆ செய்றாங்க. முடியாத பொழுது கடனை யார் மன்னிச்சிடறாங்களோ அவங்களுக்கு துஆ செய்றாங்க ரசூலுல்லாஹ். எல்லாவற்றுக்கும் மேலாக கடனை மன்னிச்சவனுக்கு அல்லாஹ் மன்னிச்சு சொர்க்கத்தையும் கொடுக்குறான். அல்லாஹ் தஆலா 4 பேர்கிட்ட கடன் வாங்கக்கூடிய வாழ்க்கையே நமக்கு தந்துடாம 400 பேருக்கு 4000 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு விசாலமான பணத்தையும் அதை விட விசாலமான மனதையும் அல்லாஹ் தஆலா சொந்தமாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.